குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் விநாயகர் சதுர்த்தி விழா ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று மாலை ஐந்து மணி அளவில் விநாயகர் சதுர்த்தி விழா சம்பந்தமாக அரசு அதிகாரிகள் மற்றும் விழா குழுவினர்களுக்கான ஆலோசனை கூட்டம் வருவாய் கோட்டாட்சியர் தனலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா அன்று விநாயகர் சிலை வைக்கும் பொதுமக்கள், இந்து முன்னணி, பாஜக உள்ளிட்ட அமைப்பினர்கள் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்ட சிலைகளை வைக்க வேண்டும். சிலைகள் அமைக்கும் விழா குழுவினர்கள், அமைப்பினர்கள் காவல்துறை அனுமதி பெற்றவுடன் அனைவரும் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பத்தை வழங்கினால் மின்வாரியம் மற்றும் தீயணைப்பு துறை மூலம் அனுமதி பெற்று விழா குழுவினர்களுக்கு முறையாக வழங்கப்படும். இந்த வாய்ப்பினை விழா குழுவினர்கள், அமைப்பினர்கள் பயன்படுத்திக் கொண்டு விநாயகர் சதுர்த்தி விழா அமைதியாகவும் சிறப்பாகவும் மாவட்ட நிர்வாகத்திற்கு நற்பெயர் எடுக்கும் வகையில் அனைவரும் விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாட வேண்டும். மேலும் காவல்துறை அனுமதி வழங்கிய இடத்தில் விநாயகர் சிலை வைக்க வேண்டும், சிலையை கரைக்க வேண்டும் என ஆலோசனை கூட்டத்தில் பேசி முடிவெடுக்கப்பட்டது. காவல்துறை சார்பில் குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் அவர்கள் விநாயகர் சிலை வைக்கும் விழா குழுவினர்கள், அமைப்பினர்கள் எட்டாம் தேதி மதியம் பனிரெண்டு முப்பது மணி அளவில் சிலைகளை கரைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வட்டாட்சியர்கள் குளித்தலை சுரேஷ், கிருஷ்ணராயபுரம் மகேந்திரன், கடவூர் இளம்பருதி, காவல் ஆய்வாளர்கள் குளித்தலை உதயகுமார், லாலாப்பேட்டை சரவணன், தோகைமலை ஜெயராமன், மாயனூர் முருகேசன், பாலவிடுதி ராஜ்குமார், மின் வாரியம் சார்பில் குளித்தலை உதவி பொறியாளர் நடராஜன் மற்றும் முசிறி தீயணைப்புத்துறை அலுவலர் குளித்தலை தோகைமலை, கடவூர், கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய ஆணையர்கள், இந்து முன்னணி மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் சரவணன் மற்றும் பாஜக இந்து முன்னணி அமைப்பினர், விழா குழுவினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.